என் அன்பார்ந்த பெற்றோர்களே, இந்த பதிவு முக்கியமாக காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸுக்கு போடக்கூடிய ஒரு பதிவு. தமிழ்லேயே நான் பேசுகிறேன். இப்போது நான் வந்து விஸ்வக்சேனா பள்ளியில் இருக்கேன். இங்கே ஜஸ்ட் now pre-KG, LKG, யூகேஜினுடைய prayer முடிஞ்சது. இப்படி தான் என்ட்ரு ஆகிறாங்க ஒரு ஸ்கூல் பள்ளிக்காக, பள்ளி படிப்பிற்காக. அதுக்கப்புறம் +2 முடிச்ச அப்புறம் கல்லூரிக்கு போகிறாங்க. இப்போது கல்லூரி முடிஞ்ச உடனே அவங்க ஸ்கூலுக்கு போக போகிறதில்ல. ப்ரீகேஜி முடிஞ்ச அப்புறம் ஸ்கூலுக்கு வராங்க. எல்கேஜி, யூகேஜி முடிஞ்ச அப்புறம் மறுபடியும் ஸ்கூலுக்கு தான் போகிறாங்க. 10th முடிச்ச அப்புறம் மறுபடியும் ஸ்கூலுக்கு தான் போகிறாங்க, +1 +2க்கு. ஆனால் கல்லூரி முடிஞ்ச உடனே ஸ்கூலுக்கு போக போகிறதில்ல, கல்லூரிக்கு போக போகிறதில்ல, வேலைக்கு போக போகிறாங்க. 10th standard TC, 10th standard mark list ஒரு ஸ்கூலில் தான் சீட் கிடைக்க போகுது. +2 மார்க் லிஸ்ட்டு, +2 டிசியை வச்சுக்கிட்டு ஒரு கல்லூரிக்கு போகிறாங்க. ஆனால் கல்லூரியில் கொடுக்கக்கூடிய டிகிரி வைத்துக்கொண்டு அவங்க வேலைக்கு ட்ரை பண்ணணும். அதனால தான் Vishwaksenaa Arts and Science College for விமனில் ஒரு ஸ்பெசிஃபிக் ப்ரோக்ராமிங் இந்த வருஷம் இனிஷியேட் பண்ணியிருக்கோம். 2:30யோட காலேஜ் முடிஞ்சு போயிட்டு இருந்தாங்க. இப்போது அந்த 2:30 to 3:30 அந்த ஸ்டூடெண்ட்ஸுக்கு லைஃப் ஸ்கில்ஸ் சொல்லிக் கொடுக்க போகிறோம். லைஃப் ஸ்கில்ஸ் என்னென்னா கம்யூனிகேஷன், தகவல் தொடர்பு, டீம் பில்டிங், குழுவாக இருந்து வேலை செய்வது, லீடர்ஷிப் குவாலிட்டிஸ், தலைமை குணம், டைம் மேனேஜ்மெண்ட், நேர நிர்வாகம், ப்ரெசன்டேஷன் ஸ்கில், ஒரு சப்ஜெக்ட் எப்படி எடுத்து பேசுறது, interview skills, how to attend interview, language skills, மொழி ஆண்மை, how to speak in English, how to make slides, how to exhibit confidence, courage, assertiveness, இதெல்லாம் சொல்லிக் கொடுப்போம். இந்த ஸ்கில்லு இல்லைன்னா ஒரு டிகிரி வைத்துக்கொண்டு ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அதே மாதிரி தான் Vishwaksenaa Arts and Science காலேஜில் ஒரு அங்கமாக சின்மயா விஸ்வக்சேனா ஐஏஎஸ் அகாடமி இதே இடத்துல நாங்கள் ஆரம்பிச்சிருக்கோம். அந்த ஒரு ஆப்ஷனையும் உங்களுக்கு நான் ஃப்ரீயாக கொடுக்க போகிறோம். So all the students make use of this. இதை நாங்கள் ஃபோர்ஸ் பண்ண போகிறதில்ல. Especially second and third year optional. இந்த 1 hour extra the next 2 years or 1 year will put you in a very comfortable job market. எனவே இந்த வீடியோவை நான் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ், பேரண்ட்ஸ் எல்லாருக்கும் நான் அனுப்புகிறேன்.
ஒரு ஃபார்ம் அனுப்புகிறேன். இந்த extra 1 hour per day ஃப்ரீயாக கொடுக்கக்கூடிய இந்த ஒரு பயிற்சிக்கு நீங்கள் வாலண்டரியாக அக்செப்ட் பண்ணிக்கிறதா இருந்தால் டிக் போட்டு அனுப்புங்க. அவங்கள மாத்திரம் நம்ம அந்த 2:30 to 3:30 வச்சுக்க போகிறோம். இதில் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுனால பல பலன்கள் பயன்கள் உங்களுக்கு உண்டு. அதற்காக தான் இந்த வீடியோ போகிறேன். All the best.
Vishwaksena, it is not just an institution, it is an experience. For admission, contact Vishwaksena Vidya Vikas Matriculation Higher Secondary School, 9566205555, Vishwaksena Global Senior Secondary School, 87545 30170, Vishwaksena Arts and Science College for Women, 8668056635, Vishwaksena College of Education, B.Ed, 9444058844, Polivakkam, Thiruvallur. Vishwaksena Tiny Tots, 85318 11111, Poonga Nagar, Thiruvallur.